குழந்தைகளிடையே சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் குட்டி ரோடிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூத்தி எண்பத்தி ஆறு சார்பாக குட்டி ரோடிஸ் எனும் குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறுகின்றதாக இன்று கோவை பந்தய சாலையில் இன்று விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனா் மேலும் இதுகுறித்து கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூத்தி எண்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கூறியதாவது குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்புகள் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது முக்கிய இலக்குகளில் ஒன்றாக உள்ளது இரண்டாயிரத்தி இது முதன் முதலாக கோவையில் நடத்தப்பட்டது இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் ஆர்வமாக பங்கேற்றனர் தற்போது மூன்றாவது முறையாக கோவையில் நடத்த உள்ளதாகவும் இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறதாக கூறினாா் மேலும் ஆறு வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம் என்றும் இதில் ஐநூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் இரண்டு மற்றும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் ஓட்டும் நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர் இதில் குழந்தைகள் எப்படி சாலை விதிகளை பின்பற்றி சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் தெரிவிக்கப்படுவதுடன் மகிழ்ச்சியான மற்றும் பயனுள்ள ஒரு தருணமாக நிச்சயம் இருக்கும் என நம்புவதாக தெரிவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைத்து குழந்தைகளுக்கு தலைக்கவசம் காலை உணவு டிஷர்ட் பங்கேற்பு சான்றிதழ் பதக்கம் மற்றும் பை வழங்கப்படும் இதற்காக குழந்தைகளுக்கு எழுநூத்தி ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும் என்றனர் இந்த நிகழ்வை நடத்துவதன் மூலம் கிடைக்கும் நிதியை கொண்டு எங்கள் சமுதாய திட்டங்களில் ஒன்றான கல்வி மூலம் சுதந்திரம் எனும் திட்டத்தின் கீழ் காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவத்தினர் உதவியுடன் அங்குள்ள அரசு பள்ளியில் புதிய வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகள் கட்டித்தர உள்ளதாக கூறினா் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு உறுப்பினர்களுக்கான நவீன் கரண் அஸ்வின் குமார் பாலாஜி கௌதம் நிஹால் விக்னேஷ் மற்றும் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள்னுங்க நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோங்க அது பேர் குட்டி ரோடிஸ்ங்க இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு உண்டான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் பற்றி நாங்கள் குறிப்பிட்றோங்க இதில் வந்து எப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரேஸ் கிடையாதுங்க எல்லா குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு எப்படி சாலையில் எப்படி வி விபத்து நடக்குது நம்ம எப்படி போகணும் சிக்னல் பார்த்தா வெயிட் பண்ணணும் ரெட் சிக்னல் வந்தால் எப்படி ஆரஞ்சு வந்தால் வெயிட் பண்ணணும் ஜீப்ரா கிராஸிங் வருது நடுவில் எப்படி அதில் வந்து முன்ன வந்து ஸ்டாப் பண்ணி எப்படி நம்ம வெயிட் பண்ணணும் எல்லாேருக்கும் எப்படி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த பக்கத்தில் கை போட்டு வெயிட் பண்ணி போகிறாங்க சிக்னல் போடாமல் போகிறாங்க அப்படி இருக்கும்போது எல்லாேருக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு பைலட்டான உண்டான ஆட்களை வந்து ஒரு ட்ரெயின்டு பர்சனை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்கள வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறோங்க இதில் வந்து இந்த மாதிரி விதிமுறைகள் இப்படிலாம் இருக்குது ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ங்க முக்கியமான ஈவெண்ட் என்னன்னா இன்றைக்கி வந்து ஹெல்மெட் போடுறதில்லைங்க யாரும் இன்றைக்கி டூ வீலர்ஸில் பார்த்தீங்கனாலுமே ஹெல்மெட் யாரும் போடுறதில்ல அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு ஒரு ஹெல்மெட்க்கு நாங்கள் கிஃப்ட் பண்ணுறோங்க கண்டிப்பாக ஹெல்மெட்டை நீங்கள் போட்டு நடக்கணும் இது பண்ணணுங்க ஒரு சைக்கிள் ஓட்டும் போது சைக்கிள்லேருந்தே ஆரம்பிக்கணுங்க நம்ம ஹெல்மெட் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பைக்கில் போகிறதுக்குன்னு அவசியம் இல்லைங்க சைக்கிள்லேருந்து ஹெல்மெட் போடணுங்க ஸோ இதிலேருந்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோங்க குழந்தைகளுக்கு ஒரு முக்கியமான முக்கிய விஷயம் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்து பெரிய இதில் வந்து மற்றவங்களுக்கும் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க அதுதாங்க இந்த ஈவெண்ட்டோட முக்கியமான விஷயம் இது தாங்க்ஸ் இது வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதி தேதி வந்து நம்ம இந்த காலையில் ஆறு மணிக்குங்க இது கொடிஷா கிரவுண்ட்ஸ் இல்லைங்க கொடிஷா உள்ளுக்குள்ளேயே இந்த டீ பார்க்கிங் உள்ளுக்குள்ளேயே நடத்துகிறோங்க ஏன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு குழந்தைகள் வருதுங்க அவங்களோட சேஃப்டி நம்மளுக்கு முக்கியங்க ஸோ அதனால இது கொடிஷா உள்ளுக்குள்ளேயே நடத்துகிறாங்க இது இது ஒரு ஒரு குழந்தைகளுக்கு வந்து எட்நூறுரூவா வந்து எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அந்த எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோங்க அவங்களுக்கு ஒரு டீஷர்ட்ஸ் கொடுக்குறோங்க ஹெல்மெட்ஸ் கொடுக்குறோங்க எல்லா குழந்தைகளுக்கும் பங்கெடுப்பவங்களுக்கு ஒரு மெடல் கொடுக்குறோங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோங்க அதை தவிர வின் பண்ணுறவங்க லக்கி ட்ரா மாதிரி போட்டுங்க அதுலேருந்து வர குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோங்க